எல்லாருக்கும் வணக்கம். நான் ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நம்ம நினைச்ச டைம்லாம் தாண்டி கெஸ்ட் எல்லாம் வர்றதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அண்ட் thank you, ரொம்ப நன்றி நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு. அண்ட் இந்த கதை வந்துட்டு நான் ரொம்ப ரீசெண்டாக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி தான் கேட்டேன். அவர் ரீச இதுக்கு முன்னாடி நவீன் நான் வந்துட்டு ஒரு படம் பண்ணியிருந்தேன், எக்கோன்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். நம்ம ஸ்ரீகாந்த் ப்ரோ வந்து ஹீரோ பண்ணியிருந்தாரு. அதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டாவே வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாரு. அண்ட் டெக்னிக்கல் வேல்யூ நான் ரொம்ப நம்புவேன். ரீசெண்ட் டைம்ல நம்ம பார்க்குற நிறைய நல்ல படங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னிக்கல் வேல்யூ ரொம்ப நல்லா இருக்கும். அது பெரிய கேமராமேனா பெரிய மியூசிக் டைரக்டரா அப்படின்றது அது பிரச்சனையே கிடையாது. யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் ரொம்ப ஃபயர்டாக இருந்தாங்க. அண்ட் அவர்கிட்ட நான் பேசும்போது என்கிட்ட அதான் சொன்னார், நம்ம நம்ம ஃபுல் ஃபயர்டாக ஒரு யங்ஸ்டர் யங் டீமோட போகலாம் அப்படின்னாரு. ஸோ அண்ட் நான் ஸ்கிரிப்டும் கேட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா, ரீசெண்டாக நீங்கள் லேபிளில் பார்த்துருப்பீங்க, நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் நிறைய பேர்கிட்ட சீரீஸ் வரதுக்கு முன்னாடி, நான் அதில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. அஸ் the same thing அதே மாதிரி தான் இந்த படமும் அந்த மாதிரி தான். செகண்ட் ஹாஃப்லேருந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று ஸ்டார்ட் ஆகும், அது பயங்கரமாக இருக்கும். ஆக்சுவலாக நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனது அந்த இடத்துல தான். ஒரு ஹீரோக்கு வந்துட்டு படம் கிடைக்கும், ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு செகண்ட் ஹாஃப் கிடைக்குமான்னு எனக்கு உண்மையாகவே எனக்கு தெரியல. எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த ஸ்கிரிப்ட் வந்து சார் வந்து என்கிட்ட சொன்னாரு, அது என்னை தேடி வருதுன்னு நினைக்கும் போது நான் அப்பதான் நினைச்சேன், ஓகே டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணிடலாம், எதுவும் லேட் பண்ண வேணாம்னு சொன்னார். அண்ட் அண்ட் இது ஒண்ணுமே வந்துட்டு முப்பது நாள் நாற்பது நாள்லாம் நாங்கள் பண்ணவே இல்லை. எவ்வளோ நாள் சார் பண்றோம்?
Two weeks.
பதினஞ்சு நாள்ல தான் நாங்கள் வந்து இந்த ஷூட்டை நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அண்ட் கண்டிப்பா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டீம். அண்ட் டேரக்டர் வந்து நவீன் ப்ரோ அண்ட் ஹீரோயின் நான் இப்பதான் பார்ப்பேன். அண்ட் மறைச்சு வச்சிருந்தீங்க.
மறைச்சு வச்சிருந்தேன்.
ஸோ அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார். ரொம்ப நன்றி சார். ஏன்னா வந்துட்டு இப்ப சீமான் சார் சொன்ன மாதிரி தான் படங்கள் you know like அந்த புது படத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கதையை நம்பி, அதுவும் இவ்வளோ ஒரு யங் டீமை நம்பி வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த படத்துல வந்துட்டு அஸ்வின் நடிக்கிறான், அண்ட் சரத் இருக்கான், அண்ட் இதோடைய கேமராமேன் வந்துட்டு Ravivarman sir.
Charlie sir Charlie sir
நீங்க அண்ட் ரவிவர்மன் அண்ட் மியூசிக் வந்துட்டு அபி பண்றான், அண்ட் எடிட்டிங் வந்துட்டு தீபக். ஸோ கண்டிப்பாவே வந்து one of the extraordinary team. அதே மாதிரி வந்து நிறைய ஸ்டார் கேஸ்ட் சார்லி சார் இருக்காங்க. அப்புறம் யாரு சொல்லு.
சார்லி சார் வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ரோல் பண்றாரு. ஸோ அது வந்து அவருக்குமே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டரா இருக்கும். இது வரைக்கும் அவர் பண்ணதுல இருந்து ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு. ஸோ இன்னும் நிறைய பேர் இருக்காங்க ஆக்சுவலி. ஸோ நம்ம அப்டேட்ஸ் வரும்.
ஸோ இதுதான். அண்ட் ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் பார்த்ததுல. சொல்லுங்க.
லேபிள் வந்து நிறைய பேட் வேர்ட்ஸ்லாம் வரும், நிறைய அசிங்கமான வார்த்தைலாம் வரும். அதுக்கு நீங்க சொன்னீங்க, அதை அதே மாதிரி தான் வருமா?
அது வந்து அதே மாதிரி வார்த்தை தான் வருமா?
இல்லைண்ணா, நம்ம தேட்டருக்கு வரும்போது நம்மளுக்கு
ஏன்னா அது வந்து ஆன்லைன்ல
இல்ல, அதுதான் அதுக்கு தான் வரேன். தேட்டருக்கு வரும்போது நமக்கு சென்சார் போர்டுன்னு ஒன்று இருக்கு. அண்ட் நம்ம சீரியஸா எடுக்கும்போது டு பி ஹானஸ்ட் நிறைய நிறைய பேர்கிட்ட நான் சொல்லலை. ஆனா கெட்ட வார்த்தைன்றது is just an emotion இல்லையா? ஸோ அது வந்து ஒரு நம்மளுக்கு வர ஒரு கோவத்துல வர வார்த்தை தான். அது யார்கிட்ட எங்க யூஸ் பண்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்ம ஃப்ரெண்டு கிட்ட வந்து நம்ம ரொம்ப கேஷுவலா ஒரு கெட்ட வார்த்தை சொல்லுவோம், ஆனா அவன் சிரிச்சுட்டு போயிடுவான். ஸோ அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், என்ன சுச்சுவேஷன்ல யூஸ் பண்றதை வச்சுதான். அண்ட் அண்ட் சீரீஸ் அப்படின்னு சொல்லும்போது நாங்க சொல்லிட்டோம். நான் எங்க டேரக்டர் அருண்ராஜா ப்ரோ ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இது வந்து ஏ ரேட்டட், குழந்தைங்களாம் பார்க்காதீங்க, குழந்தைங்க இல்லாம பாருங்கன்னு சொன்னோம். பட் அதை தாண்டி கெட்ட வார்த்தை வந்திருக்கு. அண்ட் நான் அதுக்கு நான் மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். கேரக்டர்ல அது எழுதியிருக்கு, ஒரு நடிகனா அதை நான் செஞ்சுதான் ஆகணும். ஸோ அதான் நான் பண்ணேன். அண்ட் கண்டிப்பா இந்த படம் அப்படிலாம் இருக்காது, ஒரு ஒரு ஜானர் இல்லையா, அந்த அந்த இடத்துக்கு போகும்போது அங்க அந்த வார்த்தைகள் அந்த கதைக்கு தேவைப்பட்டது. ஆனா இந்த இங்க வந்து டோட்டலாவே வேற, நாங்க பேச போறதே கிடையாது. அது ஒரு மாதிரி பயமுறுத்துற மாதிரி ஒரு விஷயம்.
பிரதர் விஜய் சார் வந்து பிரதர் விஜய் சார் வந்து இரண்டு படங்களுக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன்
ம் எனக்கெல்லாம் செம்ம வருத்தம் ப்ரோ.
அரசியல் கட்சி வேற ஆரம்பிச்சிருக்காரு.
பிக்கஸ்ட் டிசிஷன் எனக்கு தெரிஞ்சு. எனக்கு தெரியும் அண்ணன் கிட்ட நிறைய வாட்டி நானும் பேசியிருக்கேன். அவருக்கு அரசியலுக்கு வரணும் அப்படின்னு அவர் என்னைக்குமே சொன்னது கிடையாது. பட் இந்த மக்களுக்கு எதனா செய்யணும்னு மட்டும் நிறைய வாட்டி அவர் ரொம்ப கேஷுவலா, ஏன்னா நானும் கோயம்புத்தூர் மாப்பிள்ளையில இருந்து பாத்துட்டு இருக்கேன்ல, அவர் மக்கள்கிட்ட ரொம்ப ஈஸியா பழகுறது இதெல்லாமே அவருக்கு அப்பல இருந்து இருந்திருக்கு. பிக்கஸ்ட் டிசிஷன், யாருமே இதை பண்ண மாட்டாங்க. ஒரு ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்ற ஒரு பிக்கஸ்ட் பிசினஸை வச்சுக்கிட்டு மக்களுக்காக ஃபுல்லா வர்றதுன்றது ஒரு பெரிய டிசிஷன்.
நிறைய பேர் ஆன்லைன்ல ரிலீஸ் பண்ண ஸ்கிரீன்ல வந்து பார்க்கணும்.
சினிமா என்னைக்குமே வந்துட்டு அதான் பிரதர், நீ ஒரு படம் நடிச்சாலும் சினிமால வரமே அதுதான். இன்னைக்கு வேணா ஒரு படம் நடிக்கலாம், பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீங்க திருப்பி அந்த படத்தை நீங்க பார்க்கலாம். சோ அதுதான் அந்த சினிமாவோட வரம். சோ அப்படிதான் நம்மளும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
நீங்க விஜயோட அரசியல்
அவர் ஹீரோவா இருக்கிறதுனாலதான் நீங்க அப்படி சொல்றீங்க, சினிமால இருக்கிறதுனால. இதே அவர் சினிமால இல்லாம அவர் உண்மையாவே அவர் ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய காலேஜ் கட்டியோ ஒரு பெரிய ஸ்கூல் கட்டியோ அவர் அப்படி நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா அவர் யாருமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அவரை நம்ம ஒருத்தவங்களை பாராட்டு, ஒருத்த ஒருத்தன் அப்ரிஷியேட் பண்ணும்போது அதை நம்ம ரொம்ப பாசிட்டிவா பார்க்கலாமே தவிர அவர் சினிமால இருக்க அரசியலுக்கு வர்றதுனால குழந்தைங்களை வந்து கவர் பண்றாரு.
இல்ல சார், அது ஒரு நலத்திட்ட உதவி கொடுக்க வேண்டிய கிட்டத்தட்ட குழந்தைங்க முன்னாடி அரசியல் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
பிரதர் நீங்க குழந்தைங்க நீங்க சொல்றீங்க பிரதர், நானும் நான் திருப்பி லேபிளுக்கு வரேன். லேபிள் வந்து நான் ரொம்ப சின்ன பையனா பண்ணுவேன் இல்லைங்களா? குழந்தைங்க நீங்க சொல்றீங்க, நீ குழந்தைங்களுக்கு தான் நல்லாவே தெரியும், நம்மளை விட குழந்தைங்களுக்கு தான் நிறைய அறிவே இருக்கு. ஸோ அவங்களுக்கு தெரியாதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சரி, ஒவ்வொரு பர்சனுமே வந்துட்டு ஒரு ஒரு குழந்தைங்க அவங்க அவங்க ஸ்டேஜுக்கு வரும்போது அவங்க எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு தான் பேசுற விஷயம். நம்ம ஒன்றும் தப்பா பேசல, நம்ம நம்ம இந்தியன் பாலிடிக்ஸை பத்தி பேசுறோம், நம்ம சுத்தி நடக்கிற அந்த பிரச்சனையை பத்தி தானே பேசுறோம். அது நல்ல விஷயம் தானே பிரதர். ஸோ அது நம்ம அப்ரிஷியேட் பண்ணிட்டு போயிடலாமே. அது குழந்தைங்களா, அந்த குழந்தைங்க கூட்டம் அந்த அப்பா அம்மா கூட அங்க இருக்காங்க இல்லையா?
பிரதர், நீங்க ஃபியூச்சர்ல அவரோட கட்சியில இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்பதான் இப்பதான் ஐயோ சார், நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க சார்.
இப்பதான் வளர்றேன்.
அரசியல் ஆல்வேஸ் குட், அதுதான் பிரச்சனை இல்லை. நான் பிறந்தது சினிமாக்காக, நான் சாகிறதும் சினிமாக்காக தான், வேற எதுவுமே இல்லை.
சார், லாஸ்ட் சினிமாவில் வந்து அரசியல் கொண்ட அதிகமான தலைவர்கள் வந்து இப்போ அரசியல் இருக்காங்க. குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் சார் வந்து அரசியல் வந்து ஷார்ட் பீரியட்லேயே வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக வந்து உயர்ந்திருக்காரு. ஸோ அவரே வந்து பாத்தீங்கன்னா வருங்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரிவை ஏற்படுத்த விஜய் வந்து இப்பேற்பட்ட பெரிய அரசியல் கூட்டணி வந்து தாக்கு பிடிப்பாருன்னு நம்புறீங்களா?
நிறைய நம்பிக்கை இருக்கு. அவர் ரொம்ப அவரு அவர் ரொம்ப குவைட்டான ஒரு person and is very much சீரியஸான ஒரு பர்சன். நல்லா யோசிப்பார் ஆக்சுவலி நல்லாவே. எனக்கு அவர் மேல நம்பிக்கை இருக்கு.
சார் விஜய்
வந்தாருன்னா ரொம்ப ஹாப்பி தானே, எனக்கு ரொம்ப ஹாப்பி இல்லை. ஆஹ் எங்க அண்ணன் சிஎம் ஆயிட்டாரு, ஜாலியா.
சார் விஜய் சார் வந்து ஃபர்ஸ்ட்லாம் வந்து ரொம்ப
நான் பார்த்திருக்கேன் ஃபேன்ஸ் ரொம்ப நேரமா வந்துட்டு அவருக்கு ஒரே ஒரு போட்டோ வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சுத்தி இருந்தவங்க வந்துட்டு கிட்ட விடல. அப்போ ஒரு கூட இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து சொல்றாங்க, சார் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு, காலையில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சொல்லும் போது அவங்க அசிஸ்டன்ட் கூப்பிட்டு திட்டினாரு. அவர் என் கண்ணு முடியே திட்டினாரு. அவர் திட்டி ஏன் நீங்க கிட்ட விடவே இல்லை அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து போட்டோ எடுத்தாங்க போனா நான் கேட்டேன், எப்பவுமே உங்களுக்கு இப்படிதான் இருக்குமா அப்படின்ட்டாரு அவர். சரி, அவரை சுத்தி நடக்கிற ஒரு பிரச்சனையை வச்சுட்டு நீங்க அவரோட பர்சனல் கேரக்டர் வந்து நீங்க வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அண்ணா பத்தி நல்லாவே தெரியும். நான் ஷூட்டிங்ல நடக்கும்போது நிறைய பேர் கூட தோல்ல கை போட்டு, சாதாரண ஒரு லைட்மேன் கிட்ட கூட தோல்ல கை போட்டு அவர் பேசியிருக்காரு, நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி ஆடியன்ஸ் வரும்போது எல்லாரோடையும் அன்பா பேசியிருக்காரு. இது ரொம்ப நம்ம இது ரொம்ப நம்ம வந்துட்டு அரசியல் வேண்டாம், நீங்க வெளியே வாங்க, இருக்கு தனியா இருக்கு.
ஓகே ஓகே அரசியல் அரசியல் வேண்டாம் சார், நீங்க பேசுங்க சார்.
சூப்பர் கொஸ்டின்மா, நான் பாத்துக்கோங்க, இந்த வீடியோ நீங்க பாப்பீங்க. நல்ல கொஸ்டின். எஸ், அது அது எனக்கும் அவருக்குமே ஒரு சண்டை இருந்துகிட்டே இருக்கு. நான் விக்ரம்ல இல்ல அண்ட் லியோ கூட இல்லை, எனக்கும் அவருக்கும் இது இருந்துகிட்டே இருக்கு. காட் கிரேஸ்.
சார், ஒரே கொஸ்டின், சீமான் அரசியலையும் விஜய் அரசியலையும் பாக்குறீங்க. அது அவர் வந்து போயிட்டாங்க. அவர் பத்தி ஏதாவது பேசணும்ல. சீமான் அரசியல் பத்தியோ விஜய் அரசியல் பத்தியோ ஏதாவது ஒரு கருத்து சொல்லுங்க.
எல்லாருக்கும் ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுங்க நான் கேட்பேன். ஈவன் தோ த விஜயகாந்த் சாரா இருக்கட்டும் கூட சரி, இன்னைக்கு நம்ம சார் போனதுக்கு அப்புறம் வந்துட்டு சார் அப்படி சார் இப்படின்னு நம்ம இவ்வளவு பேசணும்ல, அன்னைக்கு அவரு சூப்பரா நிற்கும் போது நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் நல்லது பண்றதா கெட்டது பண்ண நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நம்ம யாருமே ஜட்ஜ் பண்ண வேண்டாம். யாருன்னா ஒருத்தவங்க வரானா வாய்ப்பு கொடுப்போமே, ஏன் அவன் அங்கேயே நூறு வருஷமா இருப்பாங்க, அஞ்சு வருஷம் தானே, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஓகே அண்ணா ரொம்ப நன்றிண்ணா.
Thank you.
பிறகு வந்த நடிகர்கள் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க. கதை பண்ற ஒரு விஷயத்துல கொஞ்சம் கரெக்டா.
கதை எங்க கதை எங்க பிரச்சனையே இல்லை பிரதர். நான் உங்க கொஸ்டின் எனக்கு புரிஞ்சிருச்சு, உங்க கொஸ்டின் புரிஞ்சிருச்சு. எனக்கு முன்னாடி வந்தவங்க பின்னாடி வந்தவங்க எல்லாம் யாருமே நம்ம பார்க்க வேண்டாம். அவங்களுக்கு ஒரு டைம் வந்திருக்கு, அவங்க வந்தாங்க. எனக்கு இன்னைக்கு ஒரு டைம் வந்திருக்கு. எனக்கு சினிமாவை இன்னும் கத்துக்கிறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கிச்சு இல்லையா, இன்னைக்கு கத்துக்கிறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கிச்சு. பிரதர் நான் திருப்பியும் சொல்றேன், நான் பிறந்தது சினிமாக்காக. நான் நூறு வருஷம் வாழ்ந்தா கூட தொண்ணூத்தி ஒன்பது வயசுல கூட சினிமாக்காக இருந்துட்டு போயிடுவேன். எனக்கு அது பிரச்சனையே கிடையாது.
ஓகேண்ணா, thank you.
Thank you thank you thank you.